எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா John Deere 5039D power ப்ரோங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து. வாங்க, அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். டிராக்டரோட டீட்டெயில்ஸு பார்க்க போகிறது எப்படி நம்ம சேனல் இருக்கு. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த John Deere 5039D power bro அந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உனக்கு 2021 மாடலுங்க. 12வது மாதங்க. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு 2022 ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. டிராக்டரோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 41 ஹெச்பிங்க. ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. Clutch dual clutch, brake oil பிரேக்குங்க. PTO உங்களுக்கு டியூவல் பிடிஓ ஆப்ஷன் இருக்குங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு கம்பெனி ஃபிட்டடு டாப்பு, ஊக்குப்பட்டு பம்பர் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. வண்டியோட கண்டிஷன் உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப்பு எதுவும் கிடையாது. டயர் பாயிண்ட்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் ஒரு 50 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயரும் ஒரு 50 பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு 1600 ஹவர்ஸ் ஓடி இருக்குங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. வண்டியோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு முடிஞ்சிட்டு. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்கள் டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸு தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமே உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருங்க. இந்த John Deere 5042 5039D power bro அந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் உனக்கு திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்க. அந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4,80,000 சொல்கிறாருங்க. நேரில் வந்து அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் பக்கம் தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.